ஆதலால் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை பெற்றுக்கொண்டது போல அவரில் நடந்து கொண்டு, அவரில் வேரூன்றி கட்டியெழுப்பப்பட்டு, விசுவாசத்தில் நிலைநிறுத்தப்பட்டு, உங்களுக்கு கற்பிக்கப்பட்டபடியே ஸ்தோத்திரத்தோடே பெருகவும். கொலோசெயர் இரண்டு ஆறு முதல் ஏழு வரை. கர்த்தாவே, உமது சத்தியத்தின் வளமான மண்ணில் எங்களை வேரூன்றச் செய். உமது ஞானத்திலிருந்து நாங்கள் வாழ்வாதாரத்தை பெறுவோம். மேலும் உமது தெய்வீக நோக்கத்திற்கு இன்னும் நெருக்கமாக வளருவோம். உமது கிருபையிலிருந்து எந்த புயலும் எங்களை கவிழ்க்காதபடி உமது அன்பின் உறுதியான அஸ்திவாரத்தின் மீது செங்கற்களால் செங்கலாக எங்களை கட்டி எழுப்புங்கள். பரலோக தகப்பனே, எங்கள் விசுவாசத்தின் உறுதியுடன் எங்களை நிலைநிறுத்தவும். இந்த உலகத்தின் சோதனைகள் மற்றும் இன்னல்களுக்கு எதிராக நாங்கள் அசையாமல் நிற்க முடியும். பரிசுத்த போதகரே, உமது சத்தியத்தின் செழுமையால் நாங்கள் பெருகும்படி உமது வார்த்தைக்குள் மறைந்திருக்கும் புனித இரகசியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள். நன்றியுணர்வு பொங்கி வழியும் இதயங்களுடன், ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு வழங்கிய எண்ணற்ற ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் உமக்கு எங்கள் துதிகளைச் சமர்ப்பிக்கிறோம். ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு மூச்சிலும் எங்கள் வாழ்க்கை நன்றியின் இன்னிசையுடன் உமது நாமத்திற்கு துதியின் சிம்பொனியாக ஒலிக்கட்டும். உமது இரக்கத்தில் நித்திய தேவனே, எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமது வழிகளில் நடக்க எங்களுக்கு கிருபை தந்தருளும். ஆமேன்.